அந்த காருடைய டோரும் அதோடைய பாகங்களும் ஆல்மோஸ்ட் இருநூத்தி ஐம்பது மீட்டர் தள்ளி போய் விழுந்த அளவுக்கு, அதாவது அறுநூறு அடி தள்ளி போய் விழுந்திருக்கு. அப்ப அது எவ்வளவு வேகத்துல வெடிச்சிருக்கும் பாருங்க.
அமோனியம் நைட்ரேட்டை பிடிச்சாங்கல்ல, இவங்க எல்லாமே ஒரு டாக்டர்ஸா இருக்காங்களே,
இந்த டாக்டர்ல ஒரு பையன் பேர் வந்து டாக்டர் முசம்மில். இவன் தான் அதோடைய தலைவர்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் இப்ப வந்து புடிபட்ட பயலு இந்த டெரரிஸ்ட் கோஷ்டி. இதுல அவங்க கிட்ட ஒரு வித்தியாசமான பொருளையும் நம்ம இந்திய அரசு கைப்பற்றி இருக்கு. அதுதான் அந்த பாட்டில் இருக்கு, சரியா, லிக்விட் மாதிரி.
லிக்விட் மாதிரி ஏதோ.
இது என்னடான்னு சொல்லி அவனை போட்டு அடிச்சதுல அவன் என்ன சொல்லியிருக்காங்க, இது பேரு ரைசின். இந்த டெல்லியில நடந்த சம்பவம் கோயம்புத்தூர்ல கூட நடந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். வந்து கேக்குறானா,
தனி மனித முஸ்லீமா விட்டுருங்க, அமைப்பா இருக்காங்கல்ல, அவங்களே இதுக்கு குரல் கொடுக்கணும்.
அதான் எந்த ஜமாத் வந்து பேசுச்சுங்க? இவ்வளவு பெரிய வெடிப்பொருள், அதுவும் ஆயுதத்துக்கு பயன்படுத்துற வெடிப்பொருள் எப்படா சென்னை போர்ட்டுக்கு வந்துச்சு? என்னடா சென்னை, நீங்க தமிழ்நாடு என்னடா என்ன மாநிலம்னு சொல்லுவாங்க, அமைதி பூங்கா, விடிக்கிற மாதிரில பூங்காவா இருக்குது இது. அந்த தேவதைகள் உயிரோட நம்மளுக்கு இருக்கணும்ன்றதுக்காக செத்து செத்து டெய்லி கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. நீ தூங்குற நேரத்துல அவன் முழிச்சிருக்கான் ஐயா, நீயும் உன் பிள்ளையும் வாழ்றதுக்காக அவன் டெய்லி செத்துட்டு இருக்கான். என்னைக்கு புரிஞ்சுக்க போறோம்? நம்மளுக்கு நேஷனல் ஃபீலிங் என்னைக்கு வரப்போகுது?
சரி,
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆர்கிடெக்ட் திரு ரமேஷ் சேதுராமன் அவர்கள். சார் வணக்கம். டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று இரவு ஒரு வெடிகுண்டு சம்பவம் நடந்திருக்கு. எல்லாரும் ஒரு ஏதோ கார் திடீர்னு ஏதோ வெடித்து அந்த சம்பவம் நடந்ததா சொல்லிட்டு நம்ம இருக்கு நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஊடகங்கள் ஒரு சிலர் அதை பரப்பிட்டு இருக்காங்க. உண்மை என்ன நடந்தது அங்கே களத்துலன்றதை கொஞ்சம் சொல்லுங்க.
இன்னைக்கு தேதி என்ன சார்?
இன்னைக்கு பதினொன்று.
இப்ப நேத்து செய்தி இது பத்தாம் தேதி.
ஆமாம்,
ஆனா இன்னைக்கு காலையில நான் தமிழ்நாட்டுல நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர்கிட்ட வந்து என்னப்பா டெல்லியில இந்த மாதிரி சம்பவம் நடந்தது தெரியுமான்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியவே இல்லைன்றாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியல. இங்க எல்லாரும் சினிமா, பிக் பாஸ்ல என்ன நடந்ததுன்னு பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அடிப்படையில் இதுதான் மோஸ்ட் முக்கியமான செய்தியா இருக்கும்.
அப்பாவி உயிர்கள் பதிமூன்று உயிர்கள் பலியாயிருக்கு.
டெல்லியில் அப்பாவி உயிர்கள் பதிமூன்று உயிர்கள் பலியாகிட்டன அப்படின்றது செய்தி கிடையாது. சென்னையில நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு வெடி விபத்து நிகழக்கூடியதை இந்திய அரசாங்கம் தடுத்துருச்சு, அதான் செய்தி. எப்பயுமே ஒரு பில்டிங் தீப்பிடிச்சு எரியாம தடுத்தவனுக்கு மரியாதை கிடையாது. எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது தான் அது செய்தி ஆகுது. எரிக்கும் போது ரெண்டு பக்கெட் தண்ணி ஊத்துனா நீங்க ஹீரோ ஆகுறீங்க. கரெக்டா தப்பா?
ஆமாம்,
அந்த பில்டிங் எரிய விடாம தடுத்திருப்பான் ஒருத்தன். அவனை என்னைக்காவது வந்து போலிருந்திருக்கீங்களா? இந்த விஷயம் அது சம்பந்தமானது. டெல்லியில வெடிச்சிருக்கு, ஒரு அசம்பாவிதமான விஷயம்தான், ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஆனா அது டெல்லி மாத்திரம் இல்லை, இந்தியா ஃபுல்லா வெடி வச்சு நம்ம எல்லாரையும் கொன்றிருப்பானுங்க. அதுக்கு வேண்டிய எல்லா வேலையும் அவங்க செஞ்சாங்க. அதை இந்திய அரசாங்கம் புடிச்சிருச்சு. அது சம்பந்தமான செய்தி தான் முக்கியமான செய்தி.
ஆனா பிடிச்ச விஷயத்தை யாரும் இங்க
புடிச்சு முதல் வெடிச்ச விஷயத்தையே தமிழ்நாட்டுல ஒருத்தனும் பேச மாட்டேன்றானே. யாரோ ஒருத்தர், ஆமா, அவர் பேர் என்ன, துணை முதல்வர்னு ஒரு தம்பி, சின்ன பையன், அவர் பேர் என்ன, அவர் ஏதோ பேசி இருக்கிறாரு, அதை பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க எல்லா பையனும்.
உதயநிதி ஸ்டாலின்.
அந்த பையன் பேசுனதெல்லாம் ஒரு செய்தியா? ஏதோ சின்ன புள்ள அது வாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்கு. டெல்லியில அவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அந்த மாதிரி ஒரு சம்பவம் இங்கே நடக்கலாம். அப்ப அது சம்பந்தமான விஷயங்கள் தான் செய்தி, அதைத்தான் பேசணும் அறிவார்ந்தவர்கள். இந்த சின்ன பையன் ஏதோ ஒரு இடத்துல மேடையில உளறிக்கிட்டு இருக்கான்னா அவனுக்கு தெரிஞ்சதை பேசுறான் பாவம் சின்ன பையன். அவன் பேசுனதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லி பேசிட்டு தர்றானுங்க.
இதுக்கு பின்னாடி என்ன நெக்ஸஸ் இருக்கு?
சார் ஒரு நிமிஷம், டெல்லியில நடந்த சம்பவம் என்னைக்கு நடக்குது? பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்குது. ஆறு ஐம்பத்தி மூணுக்கு ஒரு வெடி வெடிக்குது. எந்த இடத்துல வெடிக்குது அப்படின்னு சொன்னோம்னா, சரஸ்வதி மந்திர் அப்படின்ற ஒரு இடம், near Sadar Saraswati Mandir entrance, Red Fort இருக்கு இல்லையா, செங்கோட்டை, அதுக்கு பக்கத்துல சரஸ்வதி மந்திர் ஒரு கோயில், சரஸ்வதி கோயில், அதோடைய வாசல்ல வெடிக்குது.
ஆமா,
அது வெடிச்சு நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இதுல விஷயம் என்னன்னா, வெடிச்ச அந்த வெடி விபத்துடைய தாக்கம் எப்படி இருந்திருக்குன்னா, அது ஒரு கார், அந்த காரு டிராபிக்ல மெதுவா போய்கிட்டு இருக்கும்போது வெடிச்சதுன்னு சொல்றாங்க. வீடியோவை பார்த்தா அது மெயினான ஒரு இடத்துல ஒரு கார் வெடிக்குது
அதுக்கு முன்னாடி அந்த காரு பார்க்கிங்ல இருந்து ஈவினிங் டைம்ல கிளம்பி வந்து
போகுது. அதெல்லாம் இனிமே சொல்லுவாங்க நம்மளுக்கு எங்க இருந்து போச்சு. ஏன்னா டெல்லி ஃபுல்லா சிசிடிவி கேமரா இருக்கு, அதனால அது எங்க கிளம்பிச்சு எங்க போச்சு எல்லாத்தையும் இனிமே கண்டுபிடிச்சிருவாங்க. யாரு ஏறுனா போனான்னு இனிமே தான் சொல்லுவாங்க. இல்ல இந்நேரமே அரசாங்கத்துக்கு தெரியும், நமக்கு தெரியப்படுத்த வேண்டிய டைம் இது இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு டைம் சொல்லுவாங்க. வரும் செய்தியெல்லாம் வரும். ஆனா இப்போதைக்கு உள்ள செய்தி என்னன்னா, அந்த காருடைய டோரும் அதோடைய பாகங்களும் ஆல்மோஸ்ட் இருநூத்தி ஐம்பது மீட்டர் தள்ளி போய் விழுந்த அளவுக்கு, அதாவது அறுநூறு அடி தள்ளி போய் விழுந்திருக்கு. அப்ப அது எவ்வளவு வேகத்துல வெடிச்சிருக்கும் பாருங்க. அப்ப இது எதனால வெடிக்கப்பட்டது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
உள்ள என்ன சப்ஸ்டன்சன்ஸ் இருந்ததுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆஹ் அமோனியம் நைட்ரைட் அப்படின்ற ஒரு பொருள் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி என்னன்னா, அமோனியம் நைட்ரேட் தான் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க சில செய்தி ஊடகங்கள். அரசாங்கம் நம்மளுக்கு கொடுத்த கொடுக்காத வரைக்கும் நம்மளுக்கு சொல்ல முடியாது.
நான் அபிஷியல் எதுவும் கொடுக்கல.
ஆனா அமோனியம் நைட்ரேட் தான் அப்படின்னு உறுதிப்பட்டிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு ஒரு பாயிண்ட். ஆனா இந்த ஒரு பாயிண்ட் கிடையாது மேட்ரு. இந்த சம்பவம் அதாவது பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கிறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வருது. அந்த செய்தி என்னன்னா, இந்திய புலனாய்வு அமைப்புகள் ஒரு சில கூட்டத்தை ஐடென்டிஃபை பண்றாங்க. இவன் வந்து இந்தியா ஃபுல்லா வெடி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறான்னு நம்மளுக்கு சில தகவல் வருது. அந்த தகவலின் அடிப்படையில நம்ம போய் நம்ம புலனாய்வு அமைப்புகள் ஒரு தே- தேடலை பாக்குறாங்க. அதுல என்ன பண்றாங்கன்னா, மூணு டாக்டர்கள் இன்னும் நாலஞ்சு பேர் போய் மாட்டுறானுங்க.
குஜராத்ல கைது பண்றாங்க.
அவன் கைது பண்றாங்க. கைது பண்ணவனை அரெஸ்ட் பண்ணோம்னா அவன் வாயை திறந்து நிறைய விஷயத்த உளறிடுறான். இப்ப அவனுங்க பேசின விஷயங்களை வச்சு பார்த்தா இவனுங்க எல்லாம் கைது பண்ணப்பட்ட பசங்க, ஆளுங்க.
அயோக்கியனுங்க.
ஆமா, தீவிரவாதிகள். தீவிரவாதிகள் அயோக்கியனுக்கும் மேல.
ஓகே,
அயோக்கியன்னா ரோட்ல கை பிடிச்சிருக்கிறான்ல அவன் தான் அயோக்கியன். இவங்க எல்லாம் ஒழுக்கம் இருக்கும் அவங்களுக்கு. அரக்கன், அரக்கனுங்களுக்கெல்லாம் ஒழுக்கம் இருக்கும்ல. ஒத்த விரல்ல நின்று தெய்வத்துக்கிட்ட தவம் பண்ணி வர வாங்கிட்டு வர்றவன் பேர் என்ன? அரக்கன் வாங்கிட்டு வர்றான். அப்ப அவனுக்கு ஒழுக்கம் இருக்கும், அவனுக்கு ஒரு கொள்கை இருக்கு. அந்த கொள்கைக்கு அவனும் சாக ரெடி, அடுத்தவனையும் கொல்ல ரெடி. அவன் பேர் தான் தீவிரவாதி. கொள்கையே இல்லாம ரெண்டு ரூபா காசு கொடுத்தா எல்லாத்தையும் வித்துட்டு போவான் போலீஸ்காரன். அவனுக்கும் தீவிரவாதிக்கும் கொள்கைக்காக சாகிறதுக்கு ரெடியா இருக்கிற தீவிரவாதிக்கும் ஈக்குவலா? இவன் டேஞ்சரான ஆளு. சோ இப்ப இந்த ஒரு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்தா ஒரு நாட்டை அமைக்கி போடுவானுங்க. சோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு மூணு நாலு பேரை பிடிச்சிருக்கானுங்க. அவங்க கொடுத்த தகவலின் பேர்ல இவங்க போய் பார்த்தது என்னன்னா, ஃபெரதாபாத், ஹைதராபாத், சோஃபியா, லக்னோ இந்த ஊர்கள்ல நிறைய இடங்கள்ல போய் சர்ச் ஆபரேஷன் நடத்தியிருக்காங்க. இதுல மூணு டாக்டர், ஒரு லேடி டாக்டர் எல்லாம் மாட்டிருக்காங்க. எல்லாம் டாக்டர் இந்த வட்டம் என்னன்னு தெரியல, தீவிரவாதி கூட்டமா வர்றவன் எல்லாம் டாக்டர் பசங்களா இருக்கானுங்க. இவங்க ஏதோ ஒரு முஸ்லிம் அமைப்புகள் நடத்தக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரியில வேலை பார்த்த ஒரு டாக்டர், அவரை பிடிச்சிருக்கானுங்க. அவரை அடிச்சு அவர்கிட்ட இருந்து வந்த தகவல்ல ஃபெரதாபாத் அப்படின்ற இடத்துல இருநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கிலோ அமோனியம் நைட்ரேட் அப்படின்ற ஒரு பொருள், அது ஒரு வெடிமருந்து. அதுக்கப்புறம் முன்னூத்தி ஐம்பது கிலோ மிலிட்டரி கிரேடு ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து, அது போக ஏகே ஃபார்ட்டி செவனு சைனால தயார் பண்ண பிஸ்டலு, கிளாக்னு அமெரிக்கால தயார் பண்ண பிஸ்டலு, அம்யூனிஷன்ஸ், குண்டுகள், ஆயுதங்கள், இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு லாட்டு ஒரு குரூப் கிட்ட இருந்து. இந்த மாதிரி எத்தனை குரூப் இன்னும் இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு இன்னும் தெரியல. இதெல்லாம் வெடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் பாருங்க. இப்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க, டெல்லியில வெடிச்சது வெறும் பதினஞ்சு கிலோ, பதினஞ்சே கிலோ அமோனியம் நைட்ரேட் தான்.
நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மரணங்கள் ஏற்பட்டது.
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கிலோ அமோனியம் நைட்ரேட்டையும் முன்னூத்தி ஐம்பது கிலோ மிலிட்டரி கிரேட் ஆர்டிஎக்ஸையும் இந்திய புலனாய்வுத்துறை வந்து கைப்பற்றி இருக்கு. இப்ப புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? பதினஞ்சு கிலோ வெடிச்சது இத்தனை பேரை கொண்டிருக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிலோ எல்லாம் வெடிச்சிருந்தா என்ன இருக்கும்? எத்தனை லட்சம் பேர் செத்துருப்பான் இந்தியால. அதனால நடந்த சம்பவம் ஒரு துரதிருஷ்டமான சம்பவம், நம்ம வருத்தத்துக்குரிய சம்பவமா இருந்தாலும் இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய நிகழ்வு, ஒரு கெட்ட சம்பவம் நடக்கிறத தடுத்துருச்சு அப்படின்றதுக்கு இந்திய அரசாங்கத்துக்கு முதல் நம்மளுடைய மரியாதைகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கணும். இது தனிப்பட்ட முறையில நான் நினைக்கிறேன்.
ஓகே, நிச்சயம்.
நடந்துருச்சு, ஆமா, ஆனா அதுக்கு முன்னாடியே புடிச்சிட்டாங்க.
இப்படி பல லட்சம் மக்களை காப்பாத்திருக்கேன்.
பல லட்சம் பேர் காப்பா உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஏன் நம்ம உயிர் கூட அதுல ஒன்னா இருக்கலாம், மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த அமோனியம் நைட்ரேட் அப்படின்ற அந்த தாது பொருள் இருக்கு பாருங்க, இந்த பொருளை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில கண்டுபிடிச்சாங்க, தெரியுமா உங்களுக்கு?
அது எதுக்கு சென்னை வந்தது?
சென்னையில போர்ட் இருக்குல்ல, துறைமுகம், துறைமுகத்துல ஆல்மோஸ்ட் எழுநூத்தி ஐம்பது டன்னு அமோனியம் நைட்ரேட் அப்படின்ற வெடிப்பொருளை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறதாக ஒரு செய்தி வந்தது. எப்ப வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸ்ல ஹைகோர்ட் வந்து ஆர்டர் பண்ணுது, எவ்வளவு அம்மோனியம் நைட்ரேட் உங்களுடைய போர்ட்ல இருக்குன்னு சொல்லி. அப்ப போர்ட் அத்தாரிட்டி சொல்றாங்க, ரெண்டாயிரம் எழுநூத்தி ஐம்பது டன்னு அம்மோனியம் நைட்ரேட் எங்களுடைய கைவசம் இருந்தது, அதை நாங்க வந்து கண்டெய்னர் ஃபிரைட் ஸ்டேஷன் சிஎஃப்எஸ் அப்படின்ற இடத்துல பாதுகாப்பா பூட்டி வச்சிருக்கோம் வச்சிருக்கிறோம்னு சொல்லாங்க.
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்புறம் நம்ம ஆளுங்க போய் எங்க எவ்வளவு இருக்கு போய் எண்ணி பாருங்கடா அப்படின்னு பார்த்தா அவங்க கரெக்டா சொன்ன அமௌண்ட் ஒரு சில சில நூறு டன்னு கூட குறைய இருக்கலாம்.
ஓகே, கூட குறையா இருக்கலாம்.
அது டன்னு அமோனியம் நைட்ரேட்டை காணா. அப்ப ஹைகோர்ட் வந்து சீரியஸா கேக்குது, ஏன்டா அமோனியம் நைட்ரேட்ன்றது பல பேர் உயிரை கொல்லக்கூடிய மிகப்பெரிய வெடிமருந்து, அது எப்படிடா உன் கையில சென்னை போர்ட்டுக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொன்னோம்னா, வசிக்கிற இடத்துல அது இருக்கவே கூடாது.
ரூல்ஸே இருக்கு, மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய இருக்கக்கூடாது.
இவ்வளவு பெரிய வெடிப்பொருள், அதுவும் ஆயுதத்துக்கு பயன்படுத்துற வெடிப்பொருள் எப்படா சென்னை போர்ட்டுக்கு வந்துச்சு? என்னடா சென்னை, நீங்க தமிழ்நாடு என்னடா என்ன மாநிலம்னு சொல்லுவாங்க, அமைதி பூங்கா, விடிக்கிற மாதிரில பூங்காவா இருக்குது இது. அமைதி பூங்காவுக்கு எதுக்குடா உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது டன்னு உங்களுடைய ஸ்டோரேஜ்ல இருக்குது அப்படின்னு கேட்டா அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இது எங்கேயோ கப்பல்ல போக வேண்டியது, நாங்க அதை புடிச்சு வச்சிருக்கிறோம் பத்திரமா அப்படின்னாங்க. அதுல என்னடா ஆச்சுன்னா அதெல்லாம் திருடு போயிருச்சு, இல்ல காணா போயிருச்சுன்ட்டாங்க. எப்படிடா காணா போச்சு? யூஸ்வலா இதுகளெல்லாம் பெரிய விலை கொடுத்து தீவிரவாத அமைப்புகள் வாங்குவான் அந்த அம்மோனியம் நைட்ரேட்டை. அது வந்து போர்ட்ல இருந்து காணா போயிருச்சுன்னு இவங்க சொன்னாங்க. முந்நூறு நானூறு டன்னு காணான்னு சொல்லி இருக்கிறானுங்க. அது எத்தனை டன்னுன்னு கரெக்டா எனக்கு தகவல் தெரியல. ஆனா அந்த பழைய கோர்ட் ரெக்கார்ட்லாம் எடுக்கணும். அப்ப கோர்ட்டு சொல்லுது, ஹைகோர்ட் சொல்லுது, இவ்வளவு டன்னுனா பல லட்சம் பேரை கொல்லக்கூடிய மருந்தாச்சே, இது எங்கடா போச்சு அப்படின்னா எல்லாம் கரைஞ்சு போச்சு. அது வந்து மழை பெஞ்சதுல, சென்னையில மழை பெஞ்சதுல அம்மோனியம் நைட்ரேட் கரைஞ்சு போச்சுன்னு ஒரு ஆக கட்டின பொய்ய வடிகட்டினதை ஏதோ சொல்லியிருக்காங்க. வேற வழி இல்லாம கோர்ட்டும் அப்ப அந்த கேஸ் ஏதோ மூடிருச்சு. இப்ப கேள்வி என்னன்னா, இப்ப இந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்கல்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கிலோ அம்மோனியம் நைட்ரேட், இது ஒருவேளை இங்க களவு போனதா இல்ல கரைஞ்சு போனதா?
கிலோ
இவங்க களவுன்னு சொல்லக்கூடாதுப்பா, அது உடனே சட்டம் கிட்டோன்னு வாங்க. கரைஞ்சு போனதாக சொன்ன அந்த அமோனியம் நைட்ரேட்ல ஒரு பகுதியான்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்களை எல்லாம் அப்படி இப்படி தேடினீங்கன்னா கடைசி தமிழ்நாடு கேரளால வந்து லிங்க் ஆகி நிக்கும். இங்க இருந்தானே அந்த ஒருத்தன் வந்து இந்த மெத்தாம்பிட்டமின் வித்தான் ஒரு பயப்புள்ள திமுக தம்பி, அவர் பேர் என்ன, ஜாஃபர் சாதிக்குன்னு.
திமுக காரன் ஜாஃபர் சாத்.
அந்த தம்பி எங்கேயோ போய் பணம் கொடுத்தாரு சில அமைப்புகளுக்கு எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த அமைப்புகள் சில இடங்கள்ல தீவிரவாத தடை சட்டங்கள்ல தடை செய்யப்பட்ட அமைப்புகள் எல்லாம் சொல்றாங்கல்ல. அதனால இந்த மெத்தாம்பிட்டமின் விற்கிறவன், இந்த அரசியல்வாதிகளோட கம்ப கனெக்ட்ல இருக்கிறவன், இவங்க எல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல இதுல இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. இங்க அதனால சென்னையில காணா போன அமோனியம் நைட்ரேட்டுக்கும்
இந்த அமோனியம் நைட்ரேட் பிடிச்சாங்கல்ல, இவங்க எல்லாமே ஒரு டாக்டர்ஸா இருக்காங்களே,
இந்த டாக்டர்ல ஒரு பையன் பேர் வந்து டாக்டர் முசம்மில், இவன் தான் அதோடைய தலைவர்னு சொல்றாங்க.
ஏன் ப படிக்கிறவங்களை வந்து இதுல ஈடுபடுத்துறாங்க.
அதுதான், ஏன்னா ஒரு படிக்காதவங்க கிட்ட நீங்க போய் நீங்க என்னத்தை சொல்லி கொடுத்து அவனை ஒரு ஒரு காரியம் செய்ய வைப்பீங்க. இப்ப அறிவியல் போரா மாறிடுச்சு. இதுல இந்த டாக்டர் முசமில பிடிச்சதுல அவன் நாலாயிரம் கால் வந்து TELEGRAM அப்படின்ற ஆப்பை யூஸ் பண்ணி பாகிஸ்தான் கூட பேசியிருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கானுங்க. இந்த பாகிஸ்தான்ல அவன் யார் யார்கிட்ட பேசினான்றத போகும்போது மௌலானா மசூத் அசாத் அப்படின்னு ஒரு ஆள் இருக்கிறாராம். அந்த ஆளுடைய அமைப்புக்கு கீழே அவர் வந்து புதுசா ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்களாம். அது பேர் வந்து அன்சார் கஸ்வாதி ஹிந்த் அப்படின்ற ஒரு அமைப்பு. அது இந்தியாவுக்காக உருவாக்கப்பட்ட புது அமைப்பு. இந்தியாவுக்காக மாத்திரம், இந்தியாவை கொலை செய்வதற்காக மாத்திரமே ஒரு டெரர் அமைப்பு. இந்தியா ஃபுல்லா இருக்காங்க. அவன் வந்து இப்ப இப்ப கண்டுபிடிச்சவங்க மாத்திரம் இல்ல, இன்னும் இவங்களோட சேர்ந்தவங்க இந்தியா ஃபுல்லா இருக்காங்க. சென்னையில இருக்கான், கோயம்புத்தூர்ல இருக்கான், எல்லா ஊர்லயும், கேரளால இருக்கான். இந்த அமைப்பு வந்து ஜெய்சி முகமது அப்படின்ற அமைப்பால் உருவாக்கப்பட்டது. இந்த ஜெய்சி முகமது அமைப்பு அல் கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புகளுடைய கிளை அமைப்புன்னு சொல்லப்படுது. அப்ப இந்தியாவை டார்கெட் பண்ணி உருவாக்கப்பட்ட அன்சார் கஸ்வாத் ஹிந்த் அப்படின்ற அமைப்புல ஒருத்தர் தான் இந்த டாக்டர் முசமில். இந்த டாக்டர் முசமில பிடிச்சதை ஃபுல்லா இது பண்ணும் போது அவங்க கிட்ட இருந்து சில பொருள்களை எடுத்திருக்காங்க. இப்ப இது ரிஃப்ளெக்ஷன் எப்படி தெரியுதான்னு தெரியல. இப்ப இந்த பசங்களை எல்லாம் பிடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாம் இப்ப வந்து புடிப்பட்ட பயலு இந்த டெரரிஸ்ட் கோஷ்டி. இதுல அவங்க கிட்ட ஒரு வித்தியாசமான பொருளையும் நம்ம இந்திய அரசு கைப்பற்றி இருக்கு. அதுதான் இந்த பாட்டில் இருக்கு, சரியா, லிக்விட் மாதிரி.
லிக்விட் மாதிரி ஏதோ.
இது என்னடான்னு சொல்லி அவனை போட்டு அடிச்சதுல அவன் என்ன சொல்லியிருக்காங்க, இது பேரு ரைசின் பாய்சன் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. இந்த ரைசின் பாய்சன் அப்படின்றது என்ன அப்படின்னு நானும் உட்காந்து எல்லாத்தையும் கெமிக்கல் இன்னைக்கு காலையில ஃபுல்லா உட்காந்து அதான் உட்காந்து தேடிக்கிட்டு இருந்தேன். நம்மளுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, கெமிக்கல் இன்ஜினியர், தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்ச தம்பி. அவர்கிட்ட பேசும்போது அந்த பையன் என்ன சொன்னாப்ல, அண்ணா இந்த ரைசின் பாய்சன்றது ஏற்கனவே இரண்டாம் உலக போர்ல வந்து அமெரிக்கா வந்து கண்டுபிடிச்சு பயன்படுத்தினது. அது மிக கொடூரமான விஷம். தண்ணியில கரைச்சிங்கன்னா அது கரைஞ்சதே தெரியாது, ஸ்மெல் இருக்காது, வித்தியாசமா எந்த கலரும் தெரியாது. அது டோசேஜை பொறுத்து ஸ்லோ பாய்சனாகவும் ஆகும், ஃபாஸ்ட் பாய்சனாகவும் ஆகும். சாப்பிட்ட உடனே சாவான் அதிக டோசேஜ்ல இருந்ததுன்னா. கம்மி டோசேஜ்ல இருந்ததுன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் இழுத்தடிச்சு ஆளை காலி பண்ணிவிடும். ஸோ இந்த ரைசின் பாய்சனை இரண்டாம் உலக போர்ல அமெரிக்கா பயன்படுத்துறது பயன்படுத்துறதுக்காக கண்டுபிடிச்சது. ரஷ்யா வந்து சில கோல்டு வார்னு ஒரு சம்பவம் நடந்தது இல்ல, அந்த டயத்துல சில முக்கிய நபர்களை கொல்றதுக்காக பயன்படுத்தின விஷமாவும் இந்த ரைசின் பாய்சன் இருந்திருக்கு. இதை
இதை போய் இவங்க எங்க அப்படி கலந்துட முடியும்?
இது வந்து ஆக்சுவலா பார்த்தோம்னா சில சில எண்ணெய்கள் தயார் பண்ற இதுல இருக்கக்கூடிய விதைகள்ல இருந்து சில கெமிக்கல் ப்ராசஸ் மூலியமா ஈஸியா எடுத்துட முடியும்ன்றான். அப்ப இந்த பயலுக இந்த டாக்டர் பசங்களை எதுக்காக பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா இந்த அறிவியல் விஞ்ஞானத்தின் மூலியமா இந்த விஷங்களை எல்லாம் எடுக்கிறது. இப்ப இந்த ரைசின் பாய்சன் கெமிக்கல்ன்றது First chemical warfare used by டெரரிஸ்டா இருந்திருக்கும். இது நடந்திருந்தா கடவுள் புண்ணியத்துல ஏதோ தெய்வாதீனத்துல இந்தியா தப்பிச்சிருச்சு. இந்த ரைசின் பாய்சனை ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னாலே இது சம்பந்தமா வேற ஏதாவது ஒரு இடத்துல எவனாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கானான்றது தெரியல. நம்ம எல்லாரும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்தி பாத்துக்கிட்டு இருக்கணும். சரி, இப்ப இந்த ரைசின் பாய்சன்னா என்ன? அதாவது அது ஒரு விஷம். அந்த விஷத்தை எந்த தண்ணியில வேணாலும் கலக்கலாம். இவங்களை பிடிச்சி அடிச்சதுல அவன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, இவங்க அந்த விஷத்தை எதுக்குடா உருவாக்குன, எதுக்காக இந்த விஷம் உருவாக்கப்பட்டது, வெடி வச்சா வெடிக்குது அதெல்லாம் சரி, விஷம் எதுக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் வீட்டுல தண்ணி வருது இல்ல, அது ஒரு ஓர டேங்க்ல இருந்தானே வருது.
ஆமாம்,
இந்த தீவிரவாதி பயலுக இந்த டேங்க்ல கொண்டு போய் இந்த விஷம் ஒரு லிட்டர் கலந்துட்டு வந்தான்னா நம்மளுக்கு என்ன தெரியும்?
தெரியாது.
நம்ம வாட்டு குடிச்சுக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு நம்ம ஏரியால ஒவ்வொருத்தனா அப்ப எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதை கண்டுபிடிச்சு வெளியே வர்றதுக்கே டைம் ஆகுமா இல்லையா? அப்ப இந்த பயலுக புது வகையான தொழில்நுட்பத்துல உருவாக்குறானுங்க. வெறும் வெடி வச்சு கொல்றது மாத்திரம் இல்லாம இவங்க பொதுமக்களை கொலை செய்யறதுக்கு விஞ்ஞான அறிவியல் தொழில்நுட்பத்துல கெமிக்கல் வார்ஃபேர், அதுக்கு இந்த ரைசின் பாய்சனை பயன்படுத்துறாங்க. இது முதல் உலக போர் ரெண்டாவது உலக போர்ல உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பம். ஆனா இதை பயன்படுத்துறதுக்கு எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க. அதுதான் அந்த பாட்டில் நீங்க கண்டுபிடிச்சு எடுத்ததுல அந்த பாட்டில் இருக்கு. இப்ப இந்த ரைசின் பாய்சனை பத்தி நான் ஏன் பேசுறேன்னா, மக்கள் அடிப்படையில தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அவன் பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே புடிச்சுட்டாங்க. இப்ப இந்த அமைப்பை நம்மளுடைய புலனாய்வு அமைப்பு புடிச்சனாலதான் கடைசி நேரத்துல ஐயோ புடிச்சுட்டாங்களே, சுத்தி வளைச்சிட்டாங்களேடா, சரி இருக்கிறத வச்சு வெடிச்சு போடுவோம்னு வெடிச்சாங்களான்னு தெரியல. இந்த கோயம்புத்தூர்ல ஒரு வெடி விபத்து நடந்தது தெரியுமா? அப்ப நடந்ததை சொல்லல.
ஓகே.
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த திமுக ஆட்சி நடக்கும் போது கோயிலுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் வந்து ஒரு ஒருத்தன் டூ கார்ல வந்து வெடியை வச்சு கொண்டு போய் வெடிச்சான், கேஸ் சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொல்லி ஒரு டிராமா போட்டார் பாருங்க.
ஆமாம், கோயிலுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் முபின்னு சொல்லிட்டு ஒருத்தன்.
ஆஹ் நம்ம டிராமா போட்டார் பாருங்க நம்ம முதல்வர். அப்ப இந்த கேஸ் சிலிண்டர் வெடிச்சிருச்சுன்னு ஒரு டிராமா நடந்தது இங்க. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு தீவிரவாத அமைப்பு இருந்ததுன்னு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒத்துக்கிட்டாங்க. இப்ப அதே அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் அங்க நடக்குது. ஆனா அந்த இடத்துல அமோனியம் நைட்ரேட்டை பயன்படுத்தி வெடிக்க வச்சிருக்கிறான். இப்ப நாம கவனமா இல்லாம இருந்திருந்தா இந்த டெல்லியில நடந்த சம்பவம் கோயம்புத்தூர்ல கூட நடந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி இந்திய அரசு முதலே கண்டுபிடிச்சு இவங்க எல்லாத்தையும் புடிச்சனால நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இதை வந்து குறைச்சிருக்கோம். அது வந்து அது எஸ்பெஷலி இந்த அமோனியம் நைட்ரேட்ன்ற பொருளை சென்னையிலிருந்து நம்ம ஏற்கனவே இருக்கிறதா இருந்து கண்டுபிடிச்சோம்ன்றது ஹைகோர்ட் ஆர்டர்ல இருக்குதுன்றதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம அடிப்படையில நம்ம இன்னைக்கு நல்லா சாப்பிட்டோமா, நம்மளுக்கு நிம்மதியா இருக்கணுமா, புள்ள குட்டி காலேஜ் ஸ்கூலுக்கு போயிட்டு சந்தோஷமா வருது, வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு சந்தோஷமா வர்றாரு, சுவிட்சை போட்டா ஃபேனு சுத்துது, கடைக்கு போனா யாரோ ஒரு கடைக்காரரு ஏதோ சாமான் விற்கிறாரு, மன நிம்மதியோட இந்த நாட்டில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் யார் காரணம்? விஜய் அஜித்துமா?
கிடையாது.
யார் காரணம்? நாம இன்னைக்கு நிம்மதியா இங்க வாழ்றோம்னா அது காரணம் யாரு? பார்டர்ல நாலு பையன் நிக்கிறான் துப்பாக்கியோட நம்மளை பாதுகாப்பா நிப்பாட்டுறதுக்கு. ஒவ்வொரு இன்னைக்கு நம்ம பாதுகாப்பா இங்க இருக்கணும்ன்றதுக்கு புலனாய்வு அமைப்புகள் இந்தியா ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த தீவிரவாதிகள் நம்மளை எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு. நம்ம எல்லாம் கோழி குஞ்சுங்க மாதிரி பிச்சுக்குன்னா செத்து போவோம்.
நம்ம எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்கு இந்த புலனாய்வு அமைப்புகள் காலையில இருந்து நைட் வரைக்கும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்தி சுத்திக்கிட்டு தெரியுது.
உயிரை பணயம் வச்சு பண்றேன்.
உயிரை பணைய வச்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க. பார்டர்ல பசங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அவங்க தான் உண்மையான ஹீரோ. இந்த விஜய் தம்பியா? விஜய் தம்பி பாவம், கொண்டு போய் பார்டர்ல இந்த குளிர்ல நிப்பாட்டினீங்கன்னா ரெண்டு நாள் தாங்குவாரா? விரைச்சிருவாப்புல பாவத்தை. அந்த தம்பி எல்லாம் ஹீரோவா? சரி நம்ம ஏய் ஹீரோடா அப்படின்னு நம்ம பேசிக்கலாம், அவ்வளவுதான். சினிமா திரையில வந்தா ஏய் ஏய் அவ்வளவுதான். பார்டர்ல நிக்கிறவன் தான் ஹீரோ. அது என்னைக்குதான் நம்ம மக்கள் புரிஞ்சுக்க போறாங்களோ. இன்னைக்கு காசால எத்தனை பேர் சாகுறான், கண்ண டிவியில பாக்குறோம்ல, செத்துக்கிட்டு இருக்கானா இல்லையா? இந்த தமிழ் ஈழத்துல எத்தனை தமிழர்கள் செத்தான்? ஏன் செத்தானுங்க? அவனை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இல்லாம போனதுனால தானே. ஒரு எதிரி வந்து அடிச்சான்ல.
ஆ
நாம இன்னைக்கு நிம்மதியா இருக்கோம்னா நமக்காக இன்னொருத்தன் போர் செஞ்சுக்கிட்டு இருக்கான்றதை மறந்துடக்கூடாது. நாம நிம்மதியா இருக்கோம்னா போர் இல்லாதனால நிம்மதியா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்க கூடாது. போரே வேணாம், டேய் போர் தொடர்ந்து எப்பயுமே நடந்துகிட்டே தான் இருக்கும். பார்டர்ல உனக்காக வேற ஒருத்தன் போர் செஞ்சுட்டு இருக்கான், அதனால நீ இன்னைக்கு நல்லா இருக்கிற. உன் உடம்புக்குள்ள கூட வெள்ளை அணுக்கள் வந்து உள்ள உள்ள கிருமிகளை எல்லாம் எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் காய்ச்சல் இல்லாம நம்ம நல்லா இருக்கோம். கரெக்டா? காய்ச்சல் வந்துச்சுன்னா டாக்டர் என்ன சொல்றாரு? எதிர்ப்பு சக்தி கம்மி ஆயிருச்சு சார் சொல்றாரா இல்லையா? அப்படின்னா என்ன, உன் உடம்புக்குள்ளேயே ஒரு ஆர்மி இருக்கு, ஒரு சோல்ஜர் இருக்கான். அந்த சோல்ஜர் எல்லாம் வீக் ஆயிட்டான்னா என்ன சொல்லுவான்? எதிர்ப்பு சக்தி கம்மியாயிருச்சு, நோய் வந்துருச்சு. அப்ப நோய் இல்ல, உன் உடம்பு நல்லா இருக்குன்னா என்ன அர்த்தம்? உன் உடம்புக்குள்ள எவனோ ஒருத்தன் உனக்கு நோய் வரக்கூடாதுன்னு போராடிக்கிட்டே இருக்கு வெள்ளையணு. அதே மாதிரி இந்தியா நிம்மதியா இருக்கு, நாம நிம்மதியா இருக்கோம்னா நமக்காக நாலு பேர் சண்டை போட்டு செத்துக்கிட்டு இருக்கான் பார்டர்ல. கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி பிள்ளைய வித்துட்டு அவன் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவன் காரணம், அவன் தான் ஹீரோ. அவன் என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க போறோம்? நேஷனல் ஃபீலிங் எப்ப இருக்க போகுது நமக்கு? இந்திய தேசம் நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருப்போம். இல்லைன்னா காசால எப்படி எல்லாம் செத்து சுண்ணாம்பாய் பிணமா கிடக்குதோ அந்த மாதிரி நம்மளும் போயிருவோம். தமிழ் ஈழத்துல எப்படி தமிழர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டாங்களோ அந்த மாதிரி நம்மளையும் இன்னொருத்தன் வந்து கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம இன்னைக்கு நிம்மதியா இருக்கோம்னா அது காரணம் நம்மளுடைய ஹீரோக்கள் சோல்ஜர்ஸ், நம்மளுடைய ஹீரோக்கள் இந்த மாதிரி புலனாய்வு அமைப்புகள்ன்றதை நம்ம என்னைக்கு புரிஞ்சுக்க போறோம். பாரதியார் ஒரு பிரமாதமான ஒரு பாட்டு சொல்வாரு. இந்த பாட்டு என்னன்னா, வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோகில் செய்குவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோகில் செய்குவோம், நம் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், நம் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். இது நம்ம நாடு. நம்ம பசங்க வெள்ளி பனிமலையில மேல உட்காந்து சுட்டுக்கிட்டு இருக்கான். உனக்கும் எனக்கும் பாதுகாப்பு கொடுக்க, நம்ம புள்ளைய சாப்பிடணும், நிம்மதியா இருக்கணும்னு அங்க பயப்புள்ள செத்துக்கிட்டு இருக்கிறான். ஒவ்வொருத்தனும் இங்க சயின்டிஸ்ட் ஒவ்வொருத்தனும் புது புது விஞ்ஞான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சு இந்த நாடு எப்படியாவது பாதுகாப்பு பண்ணணும்னு ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்கான், மிசைல் விட்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் தான் ஹீரோ. அவன் கண்ணுக்கு தெரியலன்றனால அவன் ஹீரோ இல்ல ஆமாட்டான். இன்னைக்கு இத்தனை பேர் செத்துருக்கான் டெல்லியில. ஆனா இன்னும் எத்தனையோ பேர் சாகடிக்கிறதுக்காக வந்த இந்த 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 திருட்டு தீவிரவாதிகளை புடிச்சிருக்கு நம்ம புலனாய்வு அமைப்பு. புலனாய்வு அமைப்பு யாராவது முகத்தை காமிக்கிறானா?
கிடையாது
அவன் யாருன்னே தெரியாதுயா. ஏஞ்சல் அவன், ஹிடன் ஏஞ்சல், கண்ணுக்கு தெரியாத தேவதைகள் அதுக. அந்த தேவதைகள் உயிரோட நம்மளுக்கு இருக்கணும்ன்றதுக்காக செத்து செத்து டெய்லி கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. நீ தூங்குற நேரத்துல அவன் முழிச்சிருக்கான் ஐயா. நீயும் உன் புள்ளையும் வாழ்றதுக்காக அவன் டெய்லி செத்துட்டு இருக்கான். என்னைக்கு புரிஞ்சுக்க போறோம்? நம்மளுக்கு நேஷனல் ஃபீலிங் என்னைக்கு வரப்போகுது?
சார். நீங்க சுருக்கமா சொல்லுங்க.
ஸ்டேட்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறோம்.
காசா போன்ற பகுதிகளில் நடந்தா இங்க இருக்கிற சில தற்குறிகள் வந்து இங்க போராட்டம் பண்றாங்க. அதே டெல்லி போன்ற நம்ம இந்தியாக்குள்ள நடக்கிற சம்பவத்துக்கு ஏன் யாரும் எதிர்ப்பு இந்த தீவிரவாதத்துக்கு குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
தம்பி, இஸ்லாமிய அமைப்புகள் தீவிரவாதிகளா இருக்கிறாங்கன்னு பேசுறாங்க. என்னுடைய அடிப்படை கேள்வி என்னன்னா, எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி இல்ல. ஆனா ஏன் எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாவே இருக்கிறான்? ஏன் நல்ல முஸ்லீம்கள் ஒரு தீவிரவாத சம்பவம் நடக்கும் போது அதை எதிர்த்து கேட்கறதுக்கு வரமாட்டேன்றான்? கோயம்புத்தூர்ல அத்தனை பேர் செத்தான், எவனாச்சும் ஒருத்தன் வந்து கேட்கிறானா?
இல்ல நீங்க தனி மனித முஸ்லீமா விட்டுருங்க, அமைப்பா இருக்காங்கல்ல, அவங்களே இதுக்கு குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதான் எந்த ஜமாத் வந்து பேசுச்சுங்க? நான் கோயம்புத்தூர்ல அத்தனை பேர் செத்தான், எவனாச்சும் பேசுனானா? டெல்லியில அத்தனை பேரை வந்து இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகள் கொலை செய்து ஏதாவது ஜமாத் பேசுதா? ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை காசாலன்னா அவங்க எல்லாரும் கோயம்புத்தூர்ல வந்து கொடி பிடிச்சிட்டு நிக்கிறாங்களா இல்லையா?
ஆமா,
நம்மளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், மனிதாபிமானத்தோட நம்மளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். ஆனா அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள், டேய் நமக்கா வந்து நின்றான்டா, அவன் ஹிந்து முஸ்லீம்னு பாக்கலடா, மனுஷன்னு பார்த்து காசா மக்களுக்கா வந்து நின்றானுங்கடா இவனுங்களும், அவனுங்க சாரானுங்களே பாவம், நம்மளும் போய் அவங்களுக்கு கொஞ்சம் நிப்பமேடான்னு சொல்லணும்ல. அவங்கள பத்து ஜமாத் ஒன்னா சேர்ந்து தீவிரவாதிகளை அங்கேயே வந்து காதை பிடிச்சி திருச்சுங்கன்னா இந்த பயலுக வந்து இதெல்லாம் பண்ணுவானுங்களா? ஒரு தவறான செய்தி ஒரு விஷயத்த ஒரு ஏரியால நடக்குதுன்னா அந்த ஏரியால உள்ள முஸ்லிம்களுக்கு தெரியாமையா இருக்கும், இல்ல அந்த ஜமாத்ல உள்ளவங்களுக்கு சந்தேகம் இல்லாமையா இருக்கும். அவங்க கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம்ல, அது ஏன் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க? எனக்கு அடிப்படையில் என்னன்னா, இது இந்தியா. ஒரு குழந்தை, இந்திய குழந்தைக்கு தலையில தொப்பியை வச்சு ஒரு கருப்பங்கியை மாத்தி விட்டுட்டா அது ஒன்னும் சவுதி அரேபியா குழந்தையா மாறிடாது. அதுவும் இந்திய பாப்பா தான், அந்த பாப்பாவும் என் பாப்பா தான், நம்ம பாப்பா தான். அது அதுக்கும் சேர்த்து தான் நம்ம பார்டர்ல நம்ம பையன் சண்டை போட்டுட்டு இருக்கான். கரெக்டா இல்லையா? அவன் வேணா சும்மா முட்டாள்தனமா நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், நான் சவுதி அரேபியா ஷேக்கு அப்படின்னு. அவன் அங்க போனான்னா அவனால செருப்பு அடிச்சு திரும்பி இங்கதான் அனுப்பி விடுவான். அனுப்புவானா இல்லையா? அங்க மாடு வைக்கிறவங்க எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க துபாயில, அங்க எங்க ஒரு படம்லாம் எடுத்தாங்க பாத்தீங்களா? அங்க போனா அவங்க மதிப்பாங்களா? அதெல்லாம் மதிக்க மாட்டாங்க அவங்க.
இங்க வந்து வேலை தரேன்னு சொல்லிட்டு என்னை ஒட்டகம் மேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க, வீடியோ போட்டு கதறவங்க எல்லாம் இருக்காங்க.
ஆமா, ஓட்டு ரொம்ப கஷ்டம். ஆஹ் வீடியோ போட்டு கதறுவானுங்க. நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கணும், நீ இருக்கிற வரைக்கும் இந்தியன் தான். நீ இந்தியனா இருக்கிறனாலதான் உனக்கு எல்லாம் கிடைக்குது. நீ அங்க போனீன்னா உனக்கு எதுவும் கிடைக்காது. நீ தலையில தொப்பி வச்சனால நீ சவுதி அரேபியா சேக்கு கிடையாது. அவன் ஒண்ணும் அவன் பிள்ளைக்கு உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்க போறது கிடையாது. நீ இந்த ஊர்ல தான் இருக்கணும். இந்த ஊர் நல்லா இருந்தா நீ நல்லா இருக்க போற. இந்த ஊர் போச்சுன்னா நீனும் சேர்ந்து போக போற. காசால உள்ளவங்க அவங்க பக்கத்துல இருக்க சவுதி அரேபியாக்காரன் காசாக்காரனுக்கு உதவி பண்ணானா? காசால உள்ள முஸ்லீம் தானே, உதவி பண்ணானா? ஈஜிப்ட் அவசர அவசரமா சேவரை கட்டினா எவனும் இங்கிட்டு வராத அங்கேயே செத்து போயிடுன்னு சொல்லி எந்த முஸ்லீம் நாடு காசா மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு சொல்லுங்க?
ஏதாவது ஒரு முஸ்லீம் நாட்டுல வந்து காசா மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு போராட்டமாக நடந்ததா? இங்க தமிழ்நாட்டுல நடந்ததா இல்லையா? இந்த சினிமாக்காரங்க எல்லாம் போய் நின்னாங்களா? உங்க பேர் என்ன தம்பி?
பிரகாஷ் ராஜ், சத்யராஜ்,
பிரகாஷ் ராஜா, சத்யராஜ் எல்லாம் போய் நின்று பேசுனாங்கல்ல காசா மக்களுக்காக. நாம அவங்களுக்காக பேச பேசுறோம், தப்பு கிடையாது. ஆனா டெல்லியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல, தீவிரவாதிகள் நம்மள வந்து அடிச்சிருக்காங்கல்ல, அப்ப அவங்க வந்து நிக்கணும்ல, தப்பு தப்புன்னு சொல்லிட்டு வந்து ஜமாத் வந்து நிக்கணும்ல. எந்த ஜமாத் வந்து நின்றாங்க? என்ன குறைந்தபட்சம் என்னன்னா அட்லீஸ்ட் இந்த சம்பவம் நடந்தது, குறைந்தபட்சம் இந்த ஜமாத்தை சேர்ந்த ஒண்ணு ரெண்டு பேர் இந்த வீடியோ எல்லாம் பார்த்தாங்கன்னா ரோட்ல வந்து பேசி நிக்கணும். இந்து கொலை கொல்லாத, இந்து கொலை கொல்றது தப்பு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இவங்க இந்த கொல்றவன் எல்லாம் வந்து இதை இதைதான் காமிக்கிறான். இது குரான்ல எழுதப்பட்ட சுரா அத்தாபான்னு ஒரு வெர்ஸ். இதுல என்ன சொல்லுதுன்னா, இந்த பாலித்தீஸ்ட் எல்லாம் கொல்லு, அதாவது இந்த இந்த நம்மள மாதிரி இந்துக்கள் பாலித்தீஸ்ட், சரியா, அதாவது இந்த சிலைகளை கும்பிடுறவன், இவங்களெல்லாம் கொல்லுன்னு சொல்றதுக்கு இது ஒரு வாசகம் இருக்கு.
ஏத்திஸ்டுகளை விட்டுரு.
ஆஹ் இல்ல ஏத்திஸ்டையும் கொல்லு, பாலித்தீஸ்ட கொல்லு, முஸ்லீம் அல்லாதவர்களை கொல்லு, அது முஸ்லீம் அவருக்கு மாறிட்டானா விட்டுரு, இல்ல ஜசியா வரி கொடுத்தானா விட்டுரு, அப்படி இல்லைன்னா அவனை கொல்லு, மறைந்திருந்து கொல்லு, பதுங்கி இருந்து கொல்லு, இதெல்லாம் எழுதி இருக்கு. ஒவ்வொரு தீவிரவாதியும் ஒரு தீவிரவாத செயலை செய்யறதுக்கு முன்னாடி குரான்ல அவனுக்கு தீவிரவாதம் செய்யறதுக்கு லைசன்ஸ் இந்த வெர்ஸ் கொடுத்ததாக சொல்லித்தான் கொன்னுகிட்டு இருக்கிறான் எல்லாரையும், சரிங்களா? குரான்ல இந்த வெர்ஸை எடுத்து தான் எல்லா தீவிரவாதியும் கொல்றான். இதை வச்சு கொல்ல சொல்லி சொன்னவரு முத முதல்ல புஸ்தகம் எழுதினவர் இவரு. இவரு ஈஜிப்ட்ல முதல் புஸ்தகம் எழுதுறாரு. இவர் ஆரம்பிச்சதுல இருந்து தான் மொத்த தீவிரவாதம் உலகம் ஃபுல்லா ஆரம்பிக்குது, சரிங்களா? அது பேரு சையது குதுப்புன்னு இந்த ஆளு. ஆனா இதே குரான்ல வேணாண்டா அப்படிலாம் கொல்லாத, அவன் மதம் அவனோட, ஓ மதம் உன்னோட அப்படின்னு சுரா அல் கெஃபிரோன் அப்படின்ற வாசகம் இருக்கு. இது சுரா அல் கெஃபிரோன், நல்லா தெரிஞ்சுங்க தம்பி. இது சுரா அல் கெஃபிரோன். இது கொல்லாத இந்துக்கள் பாவண்டா, அவனை விட்டுறதா, அவன் வாட்டுக்கு வாழ்ந்துட்டு போறான்டா அப்படின்னு சொல்றது இது அதே குரான்ல இருக்கு. சுரா அத்தாபா, விட்டுறாத, கொன்னுடு, பதுங்கி இருந்து கொல்லு, எங்க இருக்கிறானோ தீவிரவாதிமே வெடி வச்சாலும் கொல்லு, ஆளை காலி பண்ணு அப்படின்றது இது ரெண்டுமே குரான்ல இருக்கு. இப்ப இவங்க நல்ல மனிதர்கள் இந்தியாவில இருக்கிற ஜமாத்ல உள்ளவங்க என்ன சொல்லணும்? டேய் இதை ஃபாலோ பண்ணாதடா, இது வேணாண்டா, நமக்கு ஆகாதடா, இதை ஃபாலோ பண்ணுடா, எல்லாரோட அமைதியா இருடான்னு சொல்லணும்ல. இவங்க அதை சொன்னாங்கன்னா இந்த தீவிரவாத பசங்க இதெல்லாம் பண்ண மாட்டானுங்கல்ல. நாம காசா மக்களுக்காக போய் நிக்கிறோம்ல, அவங்கள முஸ்லீம்னா பாக்குறோம், அவங்கள மனுஷங்கன்னு போய் பாத்துக்கிறோம்ல. அதே மாதிரி அவங்களும் நமக்கா வந்து நின்றானடப்பா, நம்மளும் அவங்களும் சாகுறாங்க அன்னைக்கு, இதெல்லாம் தப்பு, அதுவும் நம்ம பேர்களே முஸ்லீம் பசங்க முஸ்லீம் பேரை சொல்லி கொல்றானுங்கன்னு சொல்றானுங்களே, நம்மளும் அவங்களுக்காக நிக்கணும்னு சொல்லணும்ல. சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன். அந்த அல்லாஹ் தான் அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்.